பெசன்ட் நகர் எவ்வளோ நாளாக வரீங்க?
நான் சென்னை வந்து 5 இயர்ஸ் ஆகுது. காலேஜ்க்காக வந்தேன். அப்புறம் வேலையெல்லாம் இங்கே தான். இங்கே வந்ததுலேருந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தரும் பீஸ்ஃபுல்லான இடம்னா அது பெசன்ட் நகர் தான்.
எதனால் பெசன்ட் நகர் நேம் வந்துச்சுன்னு தெரியும்?
பெசன்ட் நகர் அவர் ஒரு சம் அந்த ஏன்னா ஃபாரினர் ஒருத்தவங்களை ஒரு பொண்ணை காப்பாத்துனதுனால, I'm not sure, அதுக்காக அந்த எலியாட்னு போட்டிருக்காங்க. பட் எனக்கு தெரியலை ஃபுல்லாக, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கள்.
அது ஆக்சுவலி அன்னி பெசன்ட்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. இந்தியன் ஃப்ரீடம்காக அவங்க நிறைய ஹெல்ப், ஆனி பெசன்ட் அவங்கள அந்த நினைவாக வந்து பெசன்ட் நகர் நேம்.
ஆனிவர்சரி. அண்ட் இந்த எலியாட் இது கூட ஒருத்தவர் அதில் போட்டிருப்பாங்க, ஒரு பொண்ணை காப்பாத்துனாங்கன்னு சொல்லிட்டு அவர் இறந்துட்டாரு. ஆனால் அது அவரோட நினைவாக அது போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
இங்கே வந்து எதனால அந்த பெசன்ட் நகர் நேம் வந்துச்சு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
பெசன்ட் நகர்னு விட இது இது ஆள்காட்டு குப்பம், ஊரூர் குப்பம். ஆள்காட்டு குப்பம் வந்து இந்த பீச் வந்து ஆள்காட்டு துரைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்தவர். இந்திய அரசாங்க சட்டத்தில் முக்கியமான பொறுப்பில் இருந்தார். அவர் இருந்ததுனால இங்கே ஆள்காட்டு குப்பம், ஆள்காட்டு ஸ்கூலு அந்த மாதிரிலாம் உருவாயிடுச்சு. பெசன்ட் நகர் வந்து அப்போத்துலேருந்து இது பெசன்ட் நகர் தான். முன்னாடிலாம் காடு மாதிரி இருந்து இப்போ தான் பில்டிங் ஆயிடுச்சு எல்லாமே.
உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு சந்தோஷமான நினைவுகள், துக்கமான நினைவுகள் ஏதாவது இருக்காண்ணா கடலில்?
கடல் போகிறதுனாலே கஷ்டம்தான். இது அதாவது போருக்கு போவாங்க தெரியுமா, போனால் திரும்பி வருவாங்க, அந்த மாதிரி இது. இது வந்து உயிர் பணைய வச்சு தான் போகிற தொழில் இது. போகும்போதும் சாவலாம், அந்த சைடு போனால் திசை தெரியாமல் போகலாம். போட்டு எந்த டைமில் காற்று எப்படி கிளம்புவோம் எல்லாமே கணிக்கணும். எல்லாமே எனக்கு கவர்மெண்ட்டில் வந்து அறிவிக்கிறாங்களே தவிர நாங்கள் கவனிக்காத கணிச்சிக்கிட்டே இருப்போம். காற்று, மழை வருது, எல்லாமே எல்லாமே அனுபவம் தான்.
இப்போ இங்கே வந்து நிறையா பேர் வந்து லவ்வர்ஸாக சுற்றுறாங்க. அதாவது கடலுக்கு வந்து கடலை பார்க்க வராங்களோ இல்லையோ, கடலை போகிற நிறையா பேர் வராங்கண்ணா. ஓகே, லவ்வர்ஸாக அவங்கெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு என்னென்ன தோணும் அவங்கள பார்க்கும் போதெல்லாம்?
அவங்கள வந்து நாம் எந்த டிஸ்டர்பும் பண்ண முடியாது. ஏன்னா சுதந்திர மனுஷன், சுதந்திர நாடு இது. யாரையும் யாரையும் நம்ம போய் கட்டாயப்படுத்த முடியாது, வற்புறுத்த முடியாது. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க இருக்கா, நம்ம வழிக்கு நம்ம வழியை பார்த்துன்னு போக வேண்டியதுதான்.
செருப்பால் அடிச்ச மாதிரி. நான் உங்கள் பேருண்ணா?
செந்தில்.
என்ன ஊருக்குண்ணா பார்க்குறீங்க?
நானா எல்லாருக்கும் பார்ப்பேன்.
எப்படின்னா?
எப்படிண்ணா
அப்படியா?
அந்த மாதிரி.
ரைட்டா, கலக்குடா, நீ கலக்குடா.
கடலுக்கு போவீங்களாண்ணா?
கடலுக்கா? கடலில் தானே உட்காந்துக்கிறோம். இல்லை போவீங்களா வர கேட்டுக்கிறேன். ஆமாம், நான் கடலில் உக்காந்துக்கிறேன். கடலுக்கு போவீங்களா? தப்பு இல்லை நீ பேசுறது.
தொழிலுக்கு புதுசு நான் பையன், அவனுக்கு தெரியாது அவனுக்கு.
தொழில்ண்ணா, தொழில் புதுசுண்ணா.
நீ என்ன தொழில் பண்ணுறப்பா?
இப்படி மைக்கை பிடிக்கிற தொழில்ண்ணா.
மைக்கு பிடிக்கிறது.
அது ஒழுங்கா பொடி.
பெசன்ட் நகர் எதனால நான் பேர் வந்துச்சு?
அது நம்ம தாத்தா காலத்தில் வந்து பெசன்ட் நகர் தான், நமக்கு தெரிஞ்செல்லாம் கிடையாது.
பெசன்ட் நகர்னு கிடையாது, ஊரூர் குப்பன்னு பேர், அது ஓட குப்பன்னு பேர்.
ஊர். ஆமாம்,
பெசன்ட் நகர்னு வந்தது வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு படத்தில் வந்து ரேக்லா வண்டி ஓட்டின்னு வருவார் தெரியுமா? அப்போது வந்து வாட்டர் டேங்க் ஒன்று இருக்கும்.
நாடோடி மன்னன்.
அந்த நாடோடி மண்ணில் என்னென்னு படத்தில் அப்போ சுற்றி வாசல் தான் இது வந்து பெசன்ட் நகர்னு பேர் வச்சாங்க. அதெல்லாம் வந்து இந்த வர்றதுக்கு வழியே கிடையாது. எங்கே இங்கே வர்றதுக்கு வழியே கிடையாது. மாட்டு வண்டி வரும்.
தம்பி ஒரு நிமிஷம் எடுத்துப்பா, ஒரு நிமிஷம்.
இல்லை இரு இரு இரு, நான் சொல்லி முடிச்சிடறேன்.
சுபான்ஷு சுக்லா யாருப்பா? சுபான்ஷு சுக்லா யாரு?
யாருன்னா நீங்களே சொல்லிடுங்கண்ணா.
நீ வந்து எப்படின்னா ஃபேண்ட்டு ஷர்ட்டு எல்லாம் போட்டு டீசெண்டாக இருக்கீங்க. சுபான்ஷு சுக்லா யாரு
உட்காண்ணா, நல்லா உட்காரு.
ஹூ
சொல்லுங்க?
தெரிலங்கண்ணா.
தெரியலன்ட்டார் விட்டுரு.
தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்தியாவில இருந்து விண்வெளிக்கு போனவர் தான் சுபான்ஷு சுக்லா. அவங்க மனைவி பேர் காமனா. இது எப்படி நமக்கு தெரியும்? நீங்களாம் சொல்லித்தரல, நீங்களாம் சொல்லித்தர லெவலில் வரணும். இந்த மாதிரி வாங்கிக்கூடாது வார்த்தைங்களை, சொல்லிக் கொடுக்கணும்.
அதனால வந்து பெசன்ட் நகர்னு சொல்லு.
என்ன இருண்ணா கொஞ்ச நேரம் சாம தான் தான் தான்.
சரி சரி, பேசு பேசு.
ஆ அவர் விண்வெளிக்கு போயிட்டு வந்தார். 14 நாள் ட்ராவலு போயிட்டு வந்துட்டார். தொப்பி தொப்பி லக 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 அல்வார்.
ஆஷிகா.
Maya.
எவ்வளோ நாளாக பெசன்ட் நகர் வந்துட்டு இருக்கீங்க?
நான் காலேஜ் படிக்கிற டைம்லேருந்து, ஸோ மேபி 5-6 இயர்ஸ்.
Now, once a year.
Okay, ஏதாவது உங்களுக்கு கனெக்ஷன் இருக்கா? Personal connection with Besi beach?
தான் வாரம் வாரம் வந்துருவோம். So I think all my best memories are here.
Wow, that's nice. <laughs> For me, it is okay. I love to be in the beach because it's so calm and it's so nice. Mm.
ஏதாவது ஸ்வீட் மெமரிஸ் இருக்கா உங்களுக்கு பெசன்ட் நகர்?
ஸ்பெசிஃபிக்காக இல்லை, வந்தாலே ஜாலியாக சும்மா உட்காந்து பேசிட்டு காஃபி குடிச்சிட்டு, it's just chill.
Yeah, just chill. Maybe I wonder at how the beach looks.
இதில் எதனால சார் பெசன்ட் நகர்னு நேம் வந்துச்சு?
இது அனி பெசன்ட் இருந்தாங்க, அவங்க வித்த ஏரியா பெசன்ட் நகர் முல்லா அவங்க வித்த ஏரியா, அதனால அதுக்கு அவங்க பேர் வச்சுட்டாங்க.
ஓகே சார், இப்போ ரெகுலராக வாக்கிங் போகிறேன்னு சொன்னீங்க சார். நீங்கள் ஃபோன்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, எதனால்?
வேணாமே ஃபோன் இல்லாமல் ஒரு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் வந்து பார்ப்போமே, உலகத்தை நாலு பேர் உங்களை மாதிரி இப்போ நாலு பேர்கிட்ட பேசலாம், அதெல்லாம் செய்யலாம் இல்லை, ஃபோன் இல்லாமல் பேசலாம் இல்லையா? அதனால ஒரு it's a fun, right? It's a fun in the morning, <coughs> fresh morning, where you talk to people or you don't talk to anyone, right? You don't need to use the phone. You don't, no purse, no phone. See how it feels.